ஒரே துர்நாத்தம் அடிக்குது. இவன் மேல ஒரே துர்நாத்தம் அடிக்குது இவன் மேல.
ஏ அவ மேல ஏடி ஏதோ ஒரு வாடை வருது. என்ன
ஏய், உன் புடவை காட்டுறீங்க வா.
ஐயோ, பாம்புடி!
ஐயோ,
ஐயோ, வாடி இங்க.
எவ்வளவு பாம்பு பார்த்தேன்.
பாம்பு பார்த்ததே கிடையாதா? ஐயோ,
அம்மா பார்த்தாயா, உருவாலை துருவ வீசுகிறது சொன்னீர்களவா?
பாம்பு.
அழகிய நிலை ஒரு பாம்பு இருக்கிறது.
ஐயோ, அதை மேல பார்த்து அது மட்டும் கிடையாது, அதன் மேல் ஒரே சீழும் ரத்தமும் ஒழுகக்கூடிய புழுக்கள் எல்லாம் நண்டுகிறது.
அதை பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கிறது. ஏ அதை பார்த்து
அதை பார்க்கும் பொழுதே அருவருப்பாக இருக்கிறது.
ஆமாம்மா, என்ன செய்யலாம்?
என்ன ஏனம்மா யோசனை?
என்ன யோசனை தெரியுமா?
ஏ
நீங்க இருவரும் அப்படியே போங்க, நான் இவகிட்ட தனியா பேசணும்.
ஏன்
அவகிட்ட
ஆமா, ஓ போடி. ஏடிதியா, என்னுடைய ஆசை தோழி, என்னுடைய அன்பு தோழி, என்னுடைய நேச தோழி, எல்லாமே நீ தானே.
இளவரசியாரே? ஆமா ஆமா, ஆஹா, நான் தான்.
நான் ஒண்ணு சொன்னா நீ கேப்பியா?
நீங்க சொன்ன அந்த வீட்டு மேல இருந்து அப்படியே குதிச்சுடுவேன் கீழே.
என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு போயிடுவாங்க, பரவாயில்லையா?
அதெல்லாம் பிடிக்க மாட்டாங்க.
யா, என்ன தெரியுமா, நான் எதை சொன்னாலும் நீ கேப்ப தானே?
சீக்கிரம் சொல்லுங்கம்மா. என்ன எதை சொன்ன பையனை அடி சொன்னா கூட அடிப்பேன். ஐயோ,
அவன் நம்ம தம்பிடி.
தம்பியா?
ஆமா, சரி சரி, அதெல்லாம் போகட்டும்.
ம்,
இவ்வளோ நேரம் அந்த முனிவரோட தவத்தை கலைச்சிங்க, கலைக்கவே முடியல.
ஆமா, முடியல.
அதனால அதோ தெரிகின்றது அந்த பாம்பு, அந்த பாம்பை தூக்கி அந்த முனிவர் மேல போடுடி.
ஆ, பாம்பு. அச்சோ அம்மா, நீ சொன்ன எதை வேணாலும் செய்வேன், ஆனா அதை மட்டும் செய்யவே மாட்டேன்.
செய்வ ஏனி போ போடி
என்னால முடியாதும்மா. போடி.
போடி. ஏடி அருணா, அருண பெண்களிலே தலை சிறந்தவள் நீதானே.
அம்மா. ஆமா ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது நான் எது சொன்னாலும் நீ செய்வாய் அல்லவா?
கண்டிப்பா செய்வோமா.
செய்வதானே?
உண்மைதான்.
இவ்வளவு நேரம் ஆடுனீங்க பாடுனீங்க, அந்த முனிவரோட தவத்தெல்லாம் கலைச்சு பாத்தீங்க, கலைக்கவே முடியல.
கலைக்கவே முடியலையே. ஆமா,
ஒருவேளை அந்த பாம்பை தூக்கி அவர் மேல போட்டா
நீங்க போட போறீங்களா?
ஏய், உன்னை தூக்கி அந்த முனிவர் மேல போட சொல்றேன் நானு.
நானா?
ஆமா.
அம்மா, நீங்கள் காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடியவள் தான். அதற்காக அந்த அழுகி போன பாம்பு என் கரத்தால் நான் தொட்டு அவர் மீது போடுவதா?
வேறு
என்னால முடியவும் முடியாது, முடியவே முடியாது. போங்க.
சின்ன தம்பி குஷ்பு தூங்குறா பாரு.
தூங்கிட்டியாம்மா? என்னம்மா சொல்லுங்கம்மா.
வாங்கம்மா, வாமா. நல்லா சின்ன தம்பி குஷ்பு மாதிரி நல்லா கும்மு கும்மு கும்முன்னு இருக்கேன்.
சொல்லுங்க இளவரசியாரே.
ஏடி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
ஆ என்னையா இப்பதான் பார்த்தேன் எந்த அளவுக்கு பிடிக்கும்னு.
ஆமா, யா, நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சொல்லுமா, சொல்லுங்களம்மா. ஆ
ஏன்னா எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம தருவ.
அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா, என்ன தெரியுமா செய்யணும்?
நான் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஏ
இவ்வளோ நேரம் நீங்க மூணு பேரும் ஆடினீங்க பாடினீங்க, உங்களுடைய அங்கத்தங்களெல்லாம் அந்த முனிவரிடம் காட்டினீர்கள்.
ஏ
அப்பொழுது கூட அவருடைய தவகமாகப்பட்டது கலைவே இல்லை.
கண் விழித்தும் பார்க்கவில்லை.
ஆமாம், அதோ தெரிகின்றதே சீழும் ரத்தமும் ஒழுகக்கூடிய அந்த பாம்பு.
ஏ ஏ
அது மட்டும் கிடையாது, அதன் மேல் ஒரே புழுக்களாக நண்டிக் கொண்டிருக்கிறது.
அதற்கு
அந்த பாம்பை தூக்கி அந்த முனிவர் மீது மட்டும் போட்டுவிட்டு நம்ம அரண்மனைக்கு செல்லலாம்.
அப்புறம் போட்டுட்டு வாங்கலாம் போனேன்.
ஏய்,
என்னம்மா?
செய்ய முடியுமா முடியாதா?
அம்மா, எந்த வேலை வேணும்னு சொல்லுங்க, செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்பேற்பட்ட செயலை என்னால் செய்ய முடியாது, என்னை மன்னித்து விடுங்கள்.
செய்ய முடியாதா?
ஆமாம் தாயே.
இனி ஒரு கணம் கூட நீ இந்த இடத்தில் இருக்கக்கூடாது, சென்று வா. என்ன சொல்லுவாங்க? என்னுடைய தாயாகப்பட்டவர் சின்ன வயது முதலே நான் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும்பொழுது என்னுடைய தாயார் என்னை விட்டு பிரிந்து விட்டார். சின்னஞ்சிறு வயது முதல் என்னுடைய தந்தையின் வளர்ப்பில் தான் நான் வளர்ந்து வருகின்றேன். ஆதலால் நான் பெண் குழந்தையாக இருந்தாலும் என்னுடைய தந்தை என்னை ஆண் குழந்தையாகத்தான் என்னை வளர்த்திருக்கிறார். ஆதலால் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் இருந்து வளர்ந்தவள் நான். இந்த பாம்பை தூக்கி அந்த முனிவர் மீது போடும் தைரியம் கூட எனக்கு இல்லாவிட்டால் வேறு எப்படி? என்னுடைய தந்தையின் கனவே வீண் போய்விடுமே. இப்போது நான் என்ன செய்கின்றேன் என்று பார். அந்த பாம்பை தூக்கி இந்த முனிவர் மீது போடுகின்றேன். எப்படி தெரியுமா? எந்த மனம் துள்ளி விளையாடுவதோ ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதானோ. என் மனம் துள்ளி விளையாடுவதோ ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதானோ. ஐயோ இதென்ன அனித கொள்ளை,
ஐயோ இது என்ன அநித கொள்ளை,
ஐயோ இதென்ன அனித கொள்ளை,
ஐயோ இது என்ன அநித கொள்ளை,
நான் யாரிடம் போய் சொல்வேன் இந்த அக்கிரம கொள்ளை.
யாரிடம் சொல்வேன் இந்த அக்கிரம செயலை?
கோரமான ரூபமாய், கோரமான ரூபமாய், ஐயோ இதென்ன அனித கொள்ளை.
வெளியே வருகிறான், வெளியே வருகிறான்.
என்னடி இந்த அதிகார முனிவன் இந்த காடகத்திலே அல்லும் பகலும் 60 நாளையும் அவனே அவனே என்று சொல்லாமல் அந்த சிவனையை துதித்து தவத்திலே அமர்ந்து வந்தேன். என்னுடைய தவத்தை கெடுத்தாயே அடி பாவி. ஏய் குடிகாரி, நீர்முடி கொலை செய்கிற நீ வாடி.
அடிவாடி பார்த்தாங்கி அழுகிறாய் என்ன செய்து? இந்த முனிவன் தவத்திலே அமர்ந்திருக்கிறான் என்று பாராமல் ஒரு அழுகிய பாம்பு அதன் மேல் சீழும் ரத்தமும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, அதிலே புழுக்கள் இவ்வளோ தள்ளிக்கொண்டு அந்த அழகிய பாம்பை என் மீது போட்டு என் தவநிலையை கெடுத்தாயே. என்னுடைய தவத்தை கெடுத்ததினால் இப்பொழுது உனக்கு சாபத்தை கொடுக்க போகின்றேன்.
ஐயோ சுவாமி, சாபமா?
எப்படிப்பட்ட சாபம் தெரியுமா?
வேண்டாம்.
இந்த உலகத்திலே 4448 வியாதியிலே மிக கொடிய வியாதி குஷ்டம் பிடிக்க கடை கொடுத்தேன் சாபம்.
ஐயோ சுவாமி, சுவாமி வேண்டாம் சுவாமி, நில்லுங்கள்
என்ன பின்தொடர்ந்து வருகிறாயே? எதற்காக வருகின்றாய்?
சுவாமி, வேண்டாம். சாபமெல்லாம் எனக்கு வேண்டாம்.
சாபம் வேண்டாமா? நான் கொடுத்த சாபம் இப்பொழுது உன்னை தொடாது. எப்பொழுது தெரியுமா? இந்த உலகத்திலே பெண்ணாக பிறந்து விட்டால் திருமணம் ஒன்று நடக்கும்.
எப்பொழுது?
அதை போலவே உனக்கு திருமணம் ஒன்று நடக்கும் பொழுது மணவையிலே உன்னை உட்கார வைத்து உன்னுடைய கணவன் உன் கழுத்திலே மாங்கல்யம் சூட்டும் நேரத்திலே அப்பொழுதே உனக்கு அந்த குஷ்டம் பிடிக்க கடவுள் கொடுத்தேன்.
ஐயோ சுவாமி
அது மட்டும் கிடையாது, இந்த குஷ்டம் எப்படி வந்தது? இந்த அதிகார முடிவும் தான் இந்த குஷ்டம் பிடிக்க சாபத்தை கொடுத்தான் என்று உன்னுடைய உற்றார் உறவிடத்திலே யாரிடத்திலாவது உரைத்தால் உன்னை பிடித்த சாபம் உன்னுடைய கணவனுக்கு பிடிக்கும்.
உரைத்தால் ஐயோ சுவாமி
சாபத்தை கொடுத்து விட்டேன். என்ன ஆணவம் இருந்தால், என்ன திமிர் இருந்தால் என்னுடைய தவத்தை கெடுத்து.
சுவாமி வேண்டாம் சுவாமி, தெரியாத பிள்ளை அறியாமல் செய்து விட்டேன் சுவாமி.
தெரியா
தாய் இல்லாத பிள்ளை என்பதால் எனக்கு நல்லது எது கெட்டது எது என்று எனக்கு தெரியவில்லை.
என்ன
அதனால் இப்பேற்பட்ட வேலையை செய்து விட்டேன் சுவாமி. என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
தாயில்லா குழந்தையா?
சுவாமி,
ஆமாம், நீ யார்? எந்த நாட்டை சார்ந்தவள்? தாயில்லை என்று சொல்கின்றாயே, யார் நீ?
சுவாமி, அயோத்தியாபுரி நாட்டை ஆளக்கூடிய யுவனேச மன்னரின் ஒரே மகள். என்னுடைய பெயர் தான் மலர்விழி சுவாமி.
என்ன, அவனுடைய 56 தேசத்திலே தலை சிறந்த நாடு அயோத்தியாபுரி நாடு. அந்த அயோத்தியாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய யுவனேசனுடைய மகளா? அடி பாவி, நீயா இப்படிப்பட்ட காரியத்தை செய்தாய்? உன்னுடைய தந்தை நல்லவன் வல்லவன், கள்ளம் கபடி இல்லாதவன். அப்படிப்பட்டவனுக்கு மகளாக பிறந்து இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விட்டாயே. சரி சரி, கொடுத்தது கொடுத்தது தான், செல்கின்றேன் இப்பொழுது.
சுவாமி, இதற்கு விமோச்சனம் எதுவும் கிடையாதா சுவாமி?
ஓஹோ, இந்த சாபத்திற்கு விமோசனம் கேட்கின்றாய் மலர்விழி.
சுவாமி,
உனக்காக இல்லாவிட்டாலும் உன்னுடைய தந்தைக்காக இந்த சாபத்திற்கு விமோசனம் எப்பொழுது தெரியுமா?
எப்பொழுது சுவாமி சொல்லுங்கள்.
அதாவது அரக்கர் குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும்.
அரக்க குலத்திலே பிறந்தனாக இருக்க வேண்டும்.
அவனோ கட்டிடம் காளியாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், திருமணம் ஆகாதவனாக இருக்க வேண்டும்.
வேறு
அவனோ அம்மனுடைய பக்தனாக இருக்க வேண்டும்.
அம்மனுடைய தீவிர பக்தனாக இருக்க வேண்டும்.
ஆமாம், அந்த அம்மனுக்கும் அந்த அரக்கர் குல நிலவனுக்கும் யுத்தம் நடந்து அந்த யுத்தத்திலே அந்த அம்மனாகப்பட்ட சூலமாகப்பட்டது மார்பிலே தேய்த்து உதிரமாகப்பட்டதை எடுத்து உங்கள் இறைவர் மீது அந்த உதிரத்தை வாரி இறைத்தால் அப்பொழுதே உங்களுடைய சாப விமோசனம். சென்று வருகின்றேன்.